ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம் வாங்க. பொங்கல் வருது, பொங்கல் வருது, கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம் நாங்க. மஞ்சள் இஞ்சி கட்டிய பானையில் பொங்கல் கொதிக்குதுங்க. மங்களமான வாழ்க்கைக்கு மனமும் வேண்டுதுங்க. மஞ்சள் இஞ்சி கட்டிய பானையில் பொங்கல் கொதிக்குதுங்க. மங்களமான வாழ்க்கைக்கு மனமும் வேண்டுதுங்க. உணவு தந்த உழவர் வாழ்க்கை இன்பம் பொங்க வேண்டும். உணவு தந்த உழவரெல்லாம் உயர்ந்து வாழ வேண்டும். அந்த பொங்கலை போல அவர் வாழ்க்கை இன்பம் பொங்க வேண்டும். பொங்கல் வருது, பொங்கல் வருது, கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. இனிக்கும் நல்ல சர்க்கரை பொங்கல் சாப்பிடலாம் வாங்க. தித்திக்கும் கரும்பை கொஞ்சம் கடித்து பாருங்க நீங்க. இனிக்கும் நல்ல சர்க்கரை பொங்கல் சாப்பிடலாம் வாங்க. தித்திக்கும் கரும்பை கொஞ்சம் கடித்து பாருங்க நீங்க. அழகழகாய் புது துணிகள் அப்பா வாங்கினாங்க. சித்தாடை போட்டு நாங்க ஆடும் ஆட்டம் பாருங்க. பொங்கல் வருது, பொங்கல் வருது, கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம் வாங்க. பொங்கல் வருது, பொங்கல் வருது, கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம் வாங்க. பொங்கல் வருது, பொங்கல் வருது, கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. பொங்கல் வருது, பொங்கல் வருது, கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க.